அரிசியில 10,000 பேருக்கு சாப்பாடு கொடுக்குறோம்.
அப்ப ஏய் கொஞ்சம் நம்பும்படி சொல்லையா?
ஏயா 5 மூடை அரிசி வாங்கினா அதுக்கு தகுந்த மாதிரி காய்கறி எல்லாம் வாங்க சொல்லுவாங்க.
ஆமா
மற்ற தவசி பிள்ளைங்க பில்லு அதிகமா போடுவாங்க.
ஆமாப்பா, மாட்டுக்கு புல்லு போட்டுருவாங்க.
அந்த பில்லு கிடையாது. பில் போடுறதுன்னு சொன்னா வரிசையா வியாபாரங்களை பெருசு தான் போட்டுருவாங்க.
அப்படி போட்டுருவாங்களோ?
நம்ம சுப்பிரமணியம் கூட்டு போங்க.
சரி.
நாட்டுல யாரும் செய்யாத சமையல் பண்ணி 5 கிலோ அரிசி வாங்கினா 5000 பேருக்கு சாப்பாடு போக மிச்ச சோறு இருக்கத்தான் செய்யும்.
அப்படி எப்படிப்பா இருக்கும்?
யாரும் இருக்காது.
இருக்காது.
ஏய்யா 5 கிலோ அரிசிக்கு 5 மூடை உப்பு வாங்குங்க.
5 மூடை உப்பா?
ஆமா, 5 கிலோ அரிசிக்கு 5 மூடை உப்பு வாங்கினா உப்பு பிரியாணி போட்டோம்னா பந்தியில உட்கார்ந்தவங்களுக்கெல்லாம் முதல்ல கேசரி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வைக்கணும்.
அடாடா. சரி.
வாயில வைக்க உன் முகத்தை பார்க்க, வாயில வைக்க என் முகத்தை பார்க்க, இப்படியே முதல் முதல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த பிரியாணி 8ஆம் பொங்கல் வரைக்கும் ஈரோட்டுக்கு தான் கிடக்கும்.
சரி. அப்படியா?
அப்படி உள்ள சமையல் மாஸ்டர்.
உனக்கு குங்குமியா வச்சிருவாங்கல்ல?
ஐயா அதுல வேற வாரிய பயங்கர காலை டயத்துல உண்மையா வைக்க சொல்லிட்டா. தயிர் கருவேப்பிலை கடுவும் பார்த்துக்கோ, அங்க மழைக்கு நாளைக்கு வச்ச ஒரு சோத்தை வச்சுட்டு அந்த எஞ்சி ஓடத்தான் செய்யணும்.
அப்படிதான் போக வேண்டியிருக்கு.
இளவட்ட பையன் வச்சாலும் லேசா வைப்பாங்க, குமியா வச்சிட மாட்டாங்க.
சரிம்மா, இப்ப உள்ள
ஆ ஆ ஆ எதனால் எதனால் ஆ தமாசி கதை.
அதாவது உங்க
ஆ
என்னப்பா உங்க குடும்பத்துல அப்படி என்ன சண்டை? உங்க சண்டையினால நாங்க பக்கத்து வீட்டுல தங்க முடியல, திங்க முடியல, தூங்க முடியல.
ஆ
அப்படி என்ன நீங்க புருஷன் பொண்டாட்டி சண்டை போடுறீங்க?
ஏய்யா புருஷன் பொண்டாட்டினா சண்டை வராத குடும்ப நாட்டில் இருக்கும் செய்து.
இல்ல.
எங்க சண்டையெல்லாம் ஒரு விவரமான சண்டையா இருக்கும்.
அப்படி என்னதான் சண்டை போடுறீங்க?
என் பொண்டாட்டி எனக்கு ஏன் சண்டை போட்டானா, மச்சான் நமக்கும் கல்யாணம் முடிச்சு 10 வருஷம் ஆயிடுச்சு.
எதுக்காக? சரி.
நம்மளும் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, சுத்தாத மரம் இல்லை, முட்டாத சுவர் இல்லை, முழுகாத குளம் இல்லை, ஏறாத மலையும் இல்லை.
ஆமா. இல்ல. ஆமா. கிடையாது. சரி. எல்லா மலையும் ஏறினீங்களா?
மலை மலையா ஏறி இப்ப எங்களால ஏற முடியல, கால் வலிச்சு கீழே உட்காந்துட்டு இருக்கோம்.
சரி, கழுகுமலையில் ஏறினீங்களா?
கல்யாணம் முடிச்சதா கழுகுமலை கழுகாசல மூர்த்தி ஆலயத்துல கல்யாணம் முடிஞ்சுச்சு.
சரி.
கல்யாணம் முடிச்சு நானும் என் பொண்டாட்டி மாலை கழுத்தோட மலை மேலே ஏறுதோம்.
போறீங்க.
மலை மேல உச்சியில உச்சி பிள்ளையார் இருக்காரு.
ஓ, பிள்ளையார் இருக்காரு.
பிள்ளையாரப்ப கிட்ட போய், பிள்ளையாரப்பா எங்களுக்கு மாலை கழுத்தோட வந்திருக்கோம், ஒரு குழந்தை பையன் கொடுங்கன்னு சொன்னேன்.
ஆமா. சொல்லும் போது எப்படி?
அவர் சொல்றாரு, நானே பொம்பளை ஆவி அடிக்கக்கூடாதுன்னு மலை மேல வந்து ஒளிஞ்சு கிடக்கு.
சரி.
என்கிட்ட பிள்ளை என்னால பிள்ளை வரம் கொடுக்க முடியாது.
முடியாது.
என் தம்பி முருகன் பழனி மலை இருக்கா அங்க வாங்கிட்டாங்க.
அங்க போய் சொல்லிட்டாரு.
நேரா நானும் என் பொண்டாட்டி கெட்டிச்சோறு கட்டிக்கிட்டு பழனி மலைக்கு போறோம்.
சரி.
அங்க போய் பாருங்க, நான் ஏற என் பொண்டாட்டி ஏற, அவ ஏற நான் ஏற, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஏறணும்.
படிக்கட்டு அதிகம் இல்ல.
படிக்கட்டு அதிகம்.
சரி.
போய் பழனி மலை முருகன்கிட்ட போய், முருகா எங்களுக்கு ஒரு குழந்தை பையன் கொடுமையான்னு கேட்டோம்.
அப்படின்னு கும்பிட்டு கேட்கும் போது எப்படி?
முருகன் சொன்னாரு, நானே சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு பழத்துக்காக கோச்சுக்கிட்டு தாய் வேண்டாம் தகப்பன் வேண்டாம்னு சொல்லி பழனி மலையில வந்து நான் கோமணத்தோட நிக்கேன்.
ஆமா. எதுக்கு கோமணத்தோட நிக்காரு?
அவர் முருகன்.